Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி வந்து நம்ம வாட்டர் மிலானில் எப்படி அல்வா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு பழம் எடுத்திருந்தேங்க. அந்த ஒரு பழத்தில் தான் வந்து அல்வா செஞ்சுருந்தேன். அந்த அல்வா செய்கிறதுக்கு செலவு நமக்கு ரொம்ப கம்மிங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து இந்த அல்வா செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பெரிய வாட்டர் மிலான் தான் வாங்கியிருந்தேன். எப்பவுமே இந்த தர்பூசணி வந்து வாங்கும்போது கொஞ்சம் பெருசாக பார்த்து வாங்கினா தான் நமக்கு டேஸ்டியாக இருக்கும். பிஞ்சு பழமாக இருந்ததுன்னா அந்தளவுக்கு முத்தன மாதிரி இருக்காது, பழம் நல்லா இருக்காது. இந்த வாட்டர் மிலானில் எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த விதையை எடுத்து தனியாக காய வச்சு பதப்படுத்தி அதை உரித்து என்ன பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். அந்த உள்ளே இருக்க பழம் எடுத்துட்டோம். அதை ஜூஸ் போட்டும் குடிச்சிக்கலாம், இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம். மேலே உள்ள தோலில் அந்த சதைப்பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு அந்த மேலே ஸ்கின் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம் நம்ம. நான் அதை ரிமூவ் பண்ணுறதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்கும்போது காமிக்க முடியல, அதனால தான் அதை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்ததை வந்து ஒரு கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கலாம். துருவியாச்சு. அதில் வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்மளுக்கு இருந்தது. அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், சேர்த்தே வேக வச்சுக்கலாம். இது நல்ல ஒரு நீர் சத்துள்ள ஒரு பொருள். இந்த சீசனில் நமக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும் சீப்பாக. இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு பார்க்கலாம். இதை கூட்டாகவும் செய்யலாம். சப்பாத்திக்கெல்லாம் கூட்டு மாதிரி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்து செஞ்சாலும் செய்யலாம். ரெண்டு பாத்திரம் ஆகுதுங்க. நான் ஒரே பாத்திரத்தில் இன்றைக்கி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படியே நம்ம கடாயில் நெய் எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம், அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேணாம், பிழிஞ்சு எல்லாம் போட வேண்டாம். அந்த தண்ணியோடு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து லேசாக ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது எதுக்காக சால்ட்டுனா சீக்கிரம் வேகுன்றதுக்காக நம்ம சால்ட்டு சேர்த்தோம். எப்பவுமே ஸ்வீட்டில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போடுவோம். இதை முன்னாடியே நம்ம சேர்த்துக்கிட்டோம். சால்ட்டு போட்டு நல்லா ஈவனாக நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டும். ஆனால் எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆனது இந்த வேகிறதுக்கு. அடுப்பில் கேஸ் அடுப்புனா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சா கொஞ்சம் டைம் எடுத்தது எனக்கு. 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கான்னுட்டு. நல்லா இது வந்து காய் அமர்த்தி பார்க்கும்போது நல்லா வெந்திருந்தால் தான் அல்வா வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னமும் வேகலை. அதே சமயத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா இழுக்கணும். தண்ணி இழுக்கலை. நான் மறுபடியும் கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
நமக்கு பார்க்கும்போதே மேலே தெரியுது, நல்லா வெந்திருக்க மாதிரி இருந்தால் நல்லா உப்பி வந்த மாதிரி மேலே பொங்கி வந்த மாதிரி இருக்கும். வெந்திருக்கு, பட்டு தண்ணி இழுக்கலை. மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். நல்லா தண்ணி இழுத்ததுக்கப்புறம் எடுத்து கிளறி பார்த்தோம்னா தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு போடுவாங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் தண்ணியோடு தான் போட்டிருந்தேன். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட விடலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு, நல்லா வெந்திருக்கு. அவ்வளோ குவான்டிட்டி இருந்தது நமக்கு ஒரு சின்ன பவுல் அளவுக்கு தான் வந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் 250 கிராம் அளவுக்கு சேர்த்தேன். நான் வந்து அந்த துருவன பழத்தெல்லாம் அளவெல்லாம் எடுத்துக்கல, ஒரு தோராயமாக நான் அந்த அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். நம்ம சர்க்கரை போட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து வாயில் பார்த்தோம்னா டேஸ்ட்டு ஓகேவாக இருந்தால் சர்க்கரை போதும்னா நம்ம நிறுத்திக்கலாம். சர்க்கரை பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தான் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஸ்வீட் ரொம்ப வேணும்னா நீங்கள் 1.5 கப்பு சேர்த்துக்கலாம். இதுவே ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இப்போ ஸ்வீட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது, போதுங்கிறதுனால நாங்கள் 1 கப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ நெய் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு வந்து ஒரு 50 கிராம் பேக்கெட், 50 ml packet ஃபுல்லாக சேர்த்தேன் நான். பேக்கெட்டாக இல்லை, அந்த அளவு வந்து 100 கிராம் டப்பாவில் பாதி வந்து ஏற்கனவே ஒரு நாள் செஞ்சேன். மீதி பாதி உள்ளதை இப்போ இதுக்கு சேர்த்து செஞ்சுக்கிட்டேன். நெய் ஒட்டு மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் மொதல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இறக்க போகும்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டோடனே தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஏலக்காய் பவுட்ரெல்லாம் சேர்க்கல. எப்போவுமே அல்வாவுக்கு வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா ஈவனாக நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றிடும் நல்லா. இப்போ தண்ணி நல்லா வற்றிடுச்சு. நல்லா கிளறி விட்டால் இப்படி நல்லா அந்த கடாயில் வந்து ஒட்டாமல் நல்லா சுழண்டு வர்ற அளவுக்கு கிளறி விட்டால் போதும். நெய் வந்து நான் இப்போ மறுபடியும் கொஞ்சம் இறக்க சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் டால்டா கூட விட்டுக்கலாம். ஆனால் டால்டா அந்தளவுக்கு நான் எப்போவுமே சேர்க்க மாட்டேன், டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் நெய் தான் மேக்ஸிமம் சேர்ப்போம். நெய் விட்டதுக்கப்புறம் இறக்க போகும்போது நம்ம முந்திரி நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேப்ஸ் வந்து போடக்கூடாது. அல்வாவில் வந்து நான் வந்து ட்ரை திராட்சை இருக்குங்களா, அதுவும் போட்டால் புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் அதுவுமே போட மாட்டோம்.
அவ்வளோதாங்க, அருமையான ஒரு அல்வா வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு சீப்பான ஒரு அல்வா தாங்க. நமக்கு செலவு ரொம்ப கம்மி. கெஸ்ட் வந்தால் கூட இந்த சீசனில் நீங்கள் வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு அல்வா செய்யலாம். நீங்களே இந்த மாதிரி அல்வா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம அவ்வளோ நெய் ஊற்றினோம், அந்த நெய்யும் இல்லை தண்ணியும் இல்லை. கடையில் கிடைக்கிற மாதிரியே ஒரு அருமையான சூப்பராக அல்வா செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.